இன்றைய நாளைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. சாரி, முதல் புலம்பல் ரிலீஸ் ஆயிருக்கு. சாண்ட்ராக்கு என்னதான் பிரச்சனை? பிரஜின் கூடயே வெளியே போயிருக்கணுமா? இல்ல திவ்யா பிரஜின் இது ரெண்டு பேரும் தவிர கண்டென்ட்டே கிடையாதா? நீங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் கண்டென்ட் பண்றீங்கன்றது எனக்கு நேத்தே டவுட் வந்துருச்சு. நான் நேத்து வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னைக்கு காலையில ப்ரோமோ திருப்பி அதை நிரூபிக்குது. இவங்க பிரஜின் போய் அந்த சங்கடத்தில் உள்ள வந்து உட்காந்துருக்கும் போது அந்த ட்ரா திறந்து இதெல்லாம் எடுத்து மூலையில் வச்சுக்கிறியா, நான் என்னோட ட்ரெஸ் வைக்கட்டுமா அப்படின்னு வந்து இப்போ உடனே வச்சாகணுமா அப்படின்னு கேட்டாங்களாமா சாண்ட்ரா. அங்கே நடந்தது என்ன? சாண்ட்ரா தனியாக ஃபீல் பண்ணுறாங்கன்றக்காக பேசுறதுக்கு தான் திவ்யா வந்தாங்கன்றது என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க மக்களே. பேசுறதுக்கு வந்தாங்க. அந்த பேசுறதுடைய பாகமாக வந்து வேற எதை பற்றி பேச வேண்டாம். ஓகே, ட்ரெஸ்ஸை வந்து இவங்க ரெண்டு பேரும் எடுத்து ஒன்றா ஒரு இதில் வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்டில் தங்கிக்கலான்ற பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இவங்க வந்து அதை கேட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இவங்க உடனே கத்தி கூப்பாடு போட்டு ஐயோ இப்போ உடனே அதை பண்ணுமா உடனே அதை பண்ணுமா மேடம் வந்து ஒரு சீனை போட்டதுமே திவ்யா வந்து வெளியே போயிடுச்சு. இன்னைக்கு அதை விக்கல் விக்ரம் உட்காந்து வந்து சாண்ட்ரா பேசிட்டு இருக்கா நம்மளால பார்க்க முடியுது ப்ரோமோல. இதுதான் முதல் ப்ரோமோனா இன்னைக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்கான கண்டென்ட்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சாண்ட்ராவுடைய அழுகை புலம்பல் முதல் ப்ரோமோவா இன்னைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால வந்து ஃபென் ஃபென்டாபுலஸான கண்டென்ட் இன்னைக்கு இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து கண்டிப்பாக வேற எல்லா வேலையும் விட்டுட்டு இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதிகமான டிஆர்பி இன்னைக்கு இருக்க போது. இல்லை, இங்கே வரைக்கும் ஒரு வார்த்தை வந்துருச்சு, அதை முழுங்கிட்டேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முழுங்கினேன். ஏன் ஏன் நாடக மேடை, உலகமே ஒரு நாடக மேடை, அதில் சாண்ட்ரா வந்து மிகப்பெரிய ஒரு நடிகை என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். ம் கிருஷ்ணா சொன்ன மாதிரி சீன் சாண்ட்ரா அப்படின்னு பேர் வைக்கலாம் போட்டிருக்காங்க உங்களுக்கு. Scene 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 creating scene, ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் சீன் கிரியேட் பண்றது. நேற்று நைட்டு சுபிக்ஷா பெர்ஃபார்மே பண்ண விடலை சாண்ட்ராவை. வெளியே படுத்துக்கிட்டு தனியாக என்ன எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, என்னால் தூங்க முடியாது, உள்ள எல்லாரும் பாட்டு பாடிட்டு இருக்காங்க, எனக்கு தூக்கம் வரணும் அப்படின்னா நான் தனியாக வெளியவே இருந்துக்கிறேன். நான் ஐயோ எனக்கு பிரச்சனை இல்லை சுபிக்ஷா, நான் இங்கேயே தங்கிக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை சுபிக்ஷா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். சுபிக்ஷா விட்டு போயிருக்கணும், மூதேவி படுத்து தொலை அப்படின்னு. என்ன பண்றது? என்ன என்ன ட்ரை பண்றீங்க? எல்லாரும் உங்களை ஒதுக்குறாங்க, எல்லாரும் உங்களை கார்னர் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ட்ரை பண்றீங்க, கரெக்டா? இதுல பாரு வந்து பாரு கிட்ட வந்து பேசிக்கிறாங்க. போன வருஷம் வந்து அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் அவங்க மற்றவங்கெல்லாம் வந்து அவங்களை டார்கெட் பண்ணும்போது தனித்தனியாக போய் உட்காந்துருவாங்களாம், தனியாக போய் உட்காந்துருப்பாங்களாம், அழுவாங்களாம். அர்ச்சனாவா? சாண்ட்ரா அர்ச்சனா நினச்சி கூட பார்க்க முடியல என்னால்.